Welcome to kala's curry world. இன்றைக்கி நாம் வந்து நல்ல அருமையான ராகி அடை தான் பண்ண போகிறோம். பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு, ரொம்ப ஹெல்த்தியானது. நான் வந்து இதில் பருப்பு சேர்த்துருக்குறோம். பருப்பு, உளுந்து இது எல்லாமே சேர்த்துருக்கோம். கொஞ்சம் கொஞ்சம் தான் சேர்த்துருக்குறோம். ஆனால் இது வந்து ரொம்ப ஹெல்த்தியானது. பிரேக்ஃபாஸ்ட், டின்னருக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். அப்போ நாம் அந்த ராகி அடை தோசை பண்ணுறதுக்காக ஒரு 1/4 கப்பு இட்லி ரைஸ் எடுத்துருக்கிறேன், அதை சேர்க்குறேன். அப்புறம் வந்து ஒரு 1/4 கப்பு துவரம் பருப்பு, நம்ம சாம்பார்லாம் வைக்கிறதுக்கு எடுப்போமே அந்த மாதிரி பருப்பு 1/4 கப்பு சேர்த்துருக்கிறேன். இனி இதில் சேர்க்க வேண்டியது என்னென்னா 2 டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். கருத்த உளுந்து இருந்துன்னா உங்களுக்கு அதை சேர்த்துக்கலாம், அது இல்லை என்கிட்ட, அதனால் நான் இதை சேர்க்குறேன். 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டோம். அப்புறம் வந்து பயத்தம்பருப்பு வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம், அதையும் சேர்த்துட்டோம். இனி வந்து இதில் நான் 1 கப்பு ராகி தான் சேர்க்க போகிறேன். இந்த 1 கப் ராகியும் சேர்த்துட்டு நல்லா நீட்டாக வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். பாருங்கள், எல்லாத்தையுமே நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். இனி இதை வந்து நாம் ஒரு 6 மணி நேரம் ஊற வைக்கணும். இருக்கட்டும், ஒரு 6 மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்து அரைச்சி நாம் அடை தோசை பண்ணலாம். உங்களுக்கு வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்குன்னா நீங்கள் ராத்திரி ஊற போட்டு காலையில் அரைச்சி அப்போவே நம்ம தோசை பண்ணிடலாம். இப்போ வந்து நைட்டுக்குன்னா நீங்கள் வந்து மத்தியானம் ஊற போட்டு நம்ம வந்து நைட்டுக்கு அரைச்சி பண்ணிக்கலாம். ஓகே, அப்போ 6 மணி நேரம் ஆனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்துடலாம். நாம் அடை தோசைக்கு ஊற வச்சுருந்த எல்லாமே நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து நாம் இதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துடலாம். நான் ஊற வச்சு ஒரு 6 மணி நேரம் ஆச்சு. ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சாலும் போதும். ஓகே, உங்களுக்கு வந்து 2 வாட்டியாக போட்டு அரைச்சிருக்கணும்னா அப்படியே எடுத்துக்கலாம். இப்போ இது கூட நான் ஒரு 5 காஞ்ச மிளகா, 5 இல்லைன்னா 6 போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா போடுறேன். அப்புறம் வந்து ஒரு 5 பல் பூண்டு, சின்ன பல் பூண்டு ஆனால 5 பல் போடுறேன். நீங்கள் வந்து பெருசுன்னா கம்மி பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து இஞ்சி வந்து இதே மாதிரி ஒரு பீஸு அதை கட் பண்ணி போட்டுடலாம். அப்புறம் இது கூட 1 டீஸ்பூன் சோம்பு சேர்க்கணும். 1 டீஸ்பூன் சேர்த்தா போதும். அதையும் சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு தேவைக்கு தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துடலாம். அந்த ஊற வச்ச தண்ணியே கொஞ்சம் விட்டுறேன். இப்போ நல்லா ஃபைனாக அரைச்செடுக்கணும்.
பாருங்கள், ஒரு ட்ரிப்பு அரைச்சி நான் அதில் போட்டிருக்கிறேன். ரெண்டாவது நான் வந்து அரைச்சி எடுத்துட்டேன். மொத்தமாக எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்தாச்சு. தண்ணி வேணால் பார்த்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதில் நாம் ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்க்குறோம். 1/4 டீஸ்பூன் போதும், நிறைய தேவையில்லை. 1/4 டீஸ்பூனை விட கம்மியாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. 1/4 டீஸ்பூனை விடையும் கம்மியாக மஞ்சத்தூள் சேர்க்குறேன். தூள்லாம் எப்போவுமே ஜாஸ்தி ஆகிடக்கூடாது. இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் தேவைப்பட்டுனா பார்த்துட்டு நம்ம திருப்பி சேர்த்துக்கலாம். இதில் வந்து நான் இப்போது ஒரு 15 சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கறிவேப்பிலை, இது ரெண்டையுமே சேர்த்துட்றேன். இப்போ எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு தண்ணி வேணும்னா சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணியை நம்ம மாவு கலக்க வேண்டாம். நம்ம அடை தோசை தான் இப்போ பண்ண போகிறோம். உப்பு வேணால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. போதும், இனி தண்ணி தேவையில்லை. பாருங்கள், கரெக்டாக இருக்குது. உப்பு செக் பண்ணி பார்த்தேன், காரமெல்லாம் கரெக்டாக இருக்குது. கொஞ்சம் உப்பு கூட சேர்க்குறேன். இனி நாம் அடை தோசை பண்ணிட வேண்டியது தான். ஹெல்த்தியான தோசை தான் பண்ண போகிறோம். இங்கே நம்ம கல் சூடாகிடுச்சு. மாவு நம்ம விட்டுற வேண்டியதுதான். ரொம்ப தின்னாக விடணும்னு எல்லாம் பார்க்காதீங்க. சாதாரணமாக நம்ம அடை தோசை பண்ணுறது மாதிரி. கல் சூடாகிடுச்சா பார்க்கலாம். சூடாகிடுச்சு. உங்களுக்கு பரப்ப கஷ்டமாக இருந்து கொஞ்சம் கூட தண்ணி வேணால் கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் தண்ணி வேணால் சேர்த்துக்கலாம். ஓகே, இதில் வந்து நாம் கொஞ்சமாக ஆயில் ஒரு ஸ்பூன் போதும். ஒரு ஸ்பூன் கூட வேண்டாம், ஒரு அரை டீஸ்பூன் போதும். நான் வந்து நல்லெண்ணெய் தான் சேர்க்குறேன். வேகட்டும். இப்போ வந்து இது திருப்பி போட்டுடலாம்.
பாருங்கள், நல்லா வேகட்டும். ரெண்டு சைடும் நல்லா வேகணும். இது வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கலாம். திருப்பி பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் கூட நம்ம வேக வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா சோந்துடுச்சு பார்த்தீங்களா? போதும், மாற்றிடலாம். அடுத்தது இதையும் ஒன்று பண்ணிடலாம். லேசாக நான் டிஷ்யூ பேப்பரில் தான் ஆயில் எடுத்து க்ரீஸ் பண்ணுறேன். தேவையில்லை, நம்ம ஆயில் விட்டு தான் செய்ய போகிறோம். நான் வந்து இப்போ இதில் ஒரு கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்தேன் இந்த மாவில். பார்த்தீங்களா? அப்போ கொஞ்சம் கூட ஃப்ரீயாக பரத்த முடியுது. உங்களுக்கு நல்லா கட்டியாக வேணும்னா நீங்கள் முதல்ல செய்த மாதிரியே செய்துக்கோங்க. இது வந்து பரப்பதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. கொஞ்சம் தண்ணி, 2-3 ஸ்பூன் தண்ணி தான் சேர்த்துருக்குறேன். நிறைய தண்ணி சேர்த்துறாதீங்க, போதும். இப்போ கரெக்டாக இருக்குது பார்த்தீங்களா? கொஞ்சம் கூட நைஸாக வந்திருக்கு முதல்ல விட. இது இன்னும் நல்லா இருக்கும், சீக்கிரம் வேகவும் செய்யும், சாப்பிட்றதுக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஆயில் இது மாதிரி நான் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் ஆயில் தான் சேர்க்குறேன். வேகட்டும். இப்போ திருப்பி போட்டுடலாம். 2-3 வாட்டி அங்கே இங்கேயும் திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துட வேண்டியது தான். பாருங்க, திருப்பி பார்த்துடலாம். இந்த சைடும் நல்லா வெந்துருச்சு, நல்லா சோந்துருச்சு பார்த்தீங்களா? ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். பாருங்கள், நம்ம ராகி அடை தோசை வந்து பார்த்தீங்களா சூப்பராக கிடச்சிருக்கு. நான் சொன்னது மாதிரி நீங்கள் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிட்டால் இந்த மாதிரி கொஞ்சம் நைஸாக இருக்கும். கொஞ்சம் கெட்டியாக வேணாம் அப்படின்னு நீங்கள் பரப்பலாம். நான் வந்து இன்றைக்கி சாம்பார் சட்னி வச்சுருக்கிறேன். உங்களுக்கு ஏது விருப்பமோ அதை வச்சு சாப்பிடலாம். இல்லை தனியாக கூட இந்த அடை தோசை தனியாகவும் சாப்பிட்லாம். ஏன்னா அதில் வந்து காரம் இருக்குது, நம்ம வெங்காயம் எல்லாமே போட்டிருக்கோமே, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் தனியாக சாப்பிட்டாலும். சைட் டிஷ்ஷெல்லாம் வேணும்னு தேவையில்லை. நல்ல ஹெல்த்தியான ராகி அடை வந்து நம்ம இன்றைக்கி பண்ணியிருக்கிறோம். கட்டாயம் நீங்கள் இதை பார்த்துட்டு ட்ரை பண்ணி பார்க்கணும். பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கையும் தெரிவிக்கணும். Okay, thank you.